இந்த அரசு பொறுப்பேற்ற பின்பு ஒன்று முதல் ஐந்து வகுப்புகள் ஒன்று தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற அரசு ஆரம்ப நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகள், அதுபோல் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் படிக்கின்ற மாணவ மாணவிகளுடைய கல்வி வளர்ச்சியை தாண்டி பிற அவர்களுடைய கலை திறமைகளை வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கவிதை, கட்டுரை, அதே மாதிரி ஆடல், பாடல், நடனம், பேச்சாற்றல், எழுத்தாற்றல் போன்ற கலைகளை எல்லாம் அவர்களிடமிருந்து வெளியே கொண்டு வருவதற்காக பள்ளிகளிலே போட்டி வைத்து அதிலே வெற்றி பெற்றவர்களை வட்டார அளவில், வட்டார அளவில் வெற்றி பெற்றவர்களை மாவட்ட அளவில், மாவட்ட அளவில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி தான் இப்போது நம்முடைய நெல்லை மாவட்டத்தில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஒரு பள்ளிக்கூடங்களில் மாவட்ட அளவில் தேர்வுக்காக போட்டிக்காக வருகை தந்திருக்கின்ற நிகழ்ச்சியை தற்போது ஆரம்பித்து வைத்திருக்கின்றேன். இதிலே வெற்றி பெற்றவர்கள் மாநில அளவில் நடைபெறுகின்ற போட்டிகளிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்கள் கலையரசன், கலையரசி என்ற விருதுகளை பெற வேண்டும் என்பதற்காக அதற்கான போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர் பெருமக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க. இந்த கலை திருவிழாவிலே பங்கு கொள்வதை தங்களுடைய பள்ளி மாணவ மாணவிகள் வெற்றி பெறுவதைக் கண்டு மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். கடந்த ஆண்டில் நம்முடைய மீனாட்சிபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த மாணவி கலையரசி பட்டத்தை பெற்றது இந்த மாவட்டத்துக்கு மிகப்பெரிய பெருமை. அதுபோல் இன்று நடைபெறுகின்ற இந்த போட்டியிலும் வெற்றி பெற்று மாநில அளவில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
பிஎம் ஸ்ரீ திட்டத்தை கேரளாவில் ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கொள்ளாத மாநிலமாக தமிழகம் தான், பாதிக்கப்படக்கூடிய மாநிலமும் தமிழகம் தான். கம்யூனிஸ்ட் அரசாங்கம் எப்பவுமே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியை அப்படி பார்க்கும்போது, தேவைன்னு பார்க்கும்போது ஏன் தமிழகம் அதை வந்து அப்படி ஏன் அவங்கள நிலை
இல்லை, அது இது வந்து கூட்டணி கட்சி ஆட்சி பண்றாங்க அப்படியெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டில் நம்முடைய கல்வி வளர்ச்சிக்கு பாதிப்பானது, அவ்வளவுதான். அதனால பிஎம்சிரியை ஏற்றுக்கணும்.
கேரளா தமிழ்நாட்டோட கல்வியில வளர்ந்த மாநிலமா இருக்கு.
பிஎம் பிஎம்சிரி பள்ளின்னா நம்ம மாவ மாநிலத்துல அதிகபட்சமாட்டு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிப்பாங்க. அது யாருன்னா அரசு, மாநில அரசு நடத்துகின்ற பள்ளியில நல்ல கட்டமைப்பு இருக்க ஒரு பள்ளியை எடுத்து இந்த பள்ளியில பிஎம்சிரி ஆட்டு நான் இதை ஏற்றி நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஒரு அறுபது பர்சன்ட் நிதி தருவேன், நீங்க நாற்பது பர்சன்ட் போட்டு நம்ம நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்முடைய மாநகராட்சி பகுதியில் உங்களுக்கு தெரியும், அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி ஏழைகளுக்கு கொடுக்குறோம். அதுல எழுபத்தஞ்சு சதவீத நிதி மாநில அரசு கொடுக்கு, மத்திய அரசு பத்து சதவீத நிதி கொடுக்கு.
ஐம்பது ஐம்பது கொடுத்தது ஒரு காலத்துல முழுதும் கொடுத்தாங்க. அப்புறம் ஐம்பது ஐம்பது கொண்டு வந்து இப்ப பத்து சதவீதம் தான் கொடுத்தாங்க. அப்படியானால் அப்படியானால் பிஎம் ஸ்ரீ பண்டுக்கு யார் உத்தரவாதம் கொடுக்கணும்?
தேவை குறைஞ்சிருக்கும், அதனால
ஏற்கனவே சமக்கிர சிக்ஷா அபியானுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தர மறுக்கிறார்கள். அவர்கள் வந்து எக்ரிமெண்ட் போடும்போது நாக்கில தேனை தடவி இனிப்பா பண்றாங்க, ஆரம்பிச்சு விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க. மீதி பணத்தை யார் தான் கட்ட வேண்டியிருக்கு? ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கட்ட வேண்டியது. ஒரு கிராமப்புறத்துல ஒரு வீடு கட்டுறதுக்கு கலைஞர் வீடு மூணு லட்சம் ரூபாய், கலைஞர் நினைவு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு மூணு லட்சத்துல இருந்து மூன்றரை லட்சம் ரூபாய் வரை மாநில அரசு கொடுக்கு. மத்திய அரசு மோடி வீடு கட்டும் திட்டம் பேரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்காங்க. மீதி கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் யார் கொடுக்காங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட். ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்க திட்டத்துக்கு பேரு யார் பேரு? மோடி வீடு கட்டும் திட்டம். நியாயமானி நீங்க தான் சொல்லணும். பிஎம் ஸ்ரீ திட்டம் கொண்டு வந்துட்டோன்னே நாடு முழுதும் பண்ணி மாவட்டத்துக்கு ரெண்டு பள்ளிக்கூடத்தை நம்ம பள்ளிக்கூடத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டு நான் அறுபது பர்சன்ட் தாரேன்னு சொல்லிட்டு இடையில விட்டுட்டு இது மாதிரி போயிட்டா யார் நடத்துறது சொல்லுங்க. ஆகவேதான் இந்த திட்டத்தை நம்ம எதிர்க்கிறோம், அந்த கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம். மூணு அஞ்சு எட்டு வகுப்புக்கு பொதுத் தேர்வை எதிர்க்கிறோம். அதில் தேர்ச்சி பெறாதவர்களை தாய் தந்தை செய்கின்ற குலத்தொழிலுக்கு அனுப்பதை கடுமையாக எதிர்க்கிறோம். ஆகவேதான் புதிய கல்விக் கொள்கையை மாண்புமிகு முதல்வர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதில் ஒன்றுதான் பிஎம்சி.
வாக்காளர் வாக்காளர் சார் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த சட்டம் தமிழ்நாட்டிலையும் வரப்போகுதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அவசர அவசரமா அனைத்து கட்சி கூட்டம், திருமாவளவன் அதிமுகவும் வாங்கங்கிறாரு. என்ன சார் அதை எதிர்க்கிறதுல என்ன சார் உங்களுக்கு?
நீங்க பத்திரிகையாளர்கள் கேட்கறது வியப்பா இருக்கு. நீங்க தான் சார் இதெல்லாம் இவ்வளவு குற்ற குறை இருக்கு, இதை இங்க நடைமுறைப்படுத்த நம்ம நாட்டுல விடாதுங்கன்னு நீங்க தான் சொல்லணும்.
தேர்தல் ஆணையம் ஒண்ணுமே செய்யலையே சார். ஏகப்பட்ட கண்டன குரல்கள் எழுப்பப்பட்ட பிறகு தேர்தல் ஆணையம் அவங்க ஸ்டாண்ட்ல தானே இருக்காங்க. இப்ப நம்ம எதிர்த்து என்ன ஆயிரப்போகுது?
நீதிமன்றம் போய் நீதிமன்றமும் பெருசா அதுல ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலையே.
இல்ல நீங்க கேட்க வேண்டியது ஒண்ணு சொல்லுங்க. இதுக்கு முன்னால ஒரு தேர்தல் ஆணையாளரை தேர்ந்தெடுப்பது பாரத பிரதமர், பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசர். ஐயா பாரத பிரதமராக மோடி வர்றது வரைக்கும் அதான் நடந்து. அவர் வந்து அவருக்கு சொந்தக்காரரு ஞானேஷ்குமார உச்ச நீதிமன்ற நீதியரசர் இதுல கிடையாதுன்னு அவரை நீக்கிட்டாங்க. அவரை நீக்கிட்டு பாரத பிரதமர் அவருக்கு கையடக்கமான ஒரு அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர், இவங்க செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிற ஞானேஷ்குமார நம்பலைய மக்கள். யார் நம்பலன்னா உங்க பத்திரிகைகள்ல தான் எழுதுறீங்க.
என்ன எழுதுறீங்க அப்படின்னு சொன்னா வேற ஒண்ணும் இல்லை. ஃபார்ம் பதினேழு சி, ஃபார்ம் பதினேழு சி உங்களுக்கு நினைவு இருக்கா தெரியல. பதினேழு சின்னா தேர்தல் இருக்க நாங்க எங்களுக்கு அதுதான் உயிர். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் ஃபார்ம் பதினேழு சி எவ்வளவு ஓட்டு ஃபில்லப் என்ன போலாயிருக்கு அப்படிங்கிற கணக்கு எதுல தான் இருக்கும், ஃபார்ம் செவன்டீன் சில தான் இருக்கும். அதை அன்னைக்கே அப்லோட் பண்ணிடுவாங்க ஆன்லைன்ல. இப்போ அதை என்ன பண்றாங்க, ஐயா ஞானேஷ்குமார் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், ஒரு வாரம் கழிச்சு அப்லோட் பண்றாங்க. அதுவும் மொத்தம் தான் சொல்றாங்களே தவிர ஒவ்வொரு இண்டிவிஜுவல் வாக்குச்சாவடிக்கும் எத்தனை ஓட்டு போலாயிருக்குங்கிறத சொல்லல. அதுதான் பல புள்ளி விவரங்கள் கோடிக்கணக்கான தேர்தல் முடிந்த அன்று வரக்கூடிய வெளிவந்த வாக்களித்த மக்களுக்கும் ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு இவங்க போனதுல பத்துல இருந்து இருபது பர்சன்ட் கூடுதலா இருக்கு. இதை ஒரு தேர்தல் ஆணையம் நம்பகத்தன்மையா இருந்தால் அது என்ன செய்யணும்? தேர்தல் முடிந்த மறுகணம் எல்லா அவங்க தானே இப்போ கம்ப்யூட்டரைஸ் பண்ணிருக்கு, அவங்க தானே இப்போ எதுல ஓட்டு போட்டோம், மின்னணு எந்திரத்துக்கு தானே ஓட்டு போட்டோம். அதை யார் தரமாட்டாங்க? சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு இருக்கு, நடத்த விடாம ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்தி வச்சிருக்காத. அதே போல நீங்க இதெல்லாம் கேட்கணும்ல, அதே போல விவி பெட்டும் அதையும் கம்பேர் பண்ணணும்ல,
வந்து ரேண்டமா பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
விவி பெட்டுக்கும் அதுக்கும் கம்பேர் பண்ண இவ்வளவு தானே கேட்கிறோம்.
ரேண்டமா.
ரேண்டமா பண்றாங்கல்ல.
ஆகவேதான் நீங்க பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லணும், இது தவறு, இதுல நிறைய தவறு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய நீங்க பத்திரிகை ஊடகங்கள்ல தான் ஐயா மோடி ஐயா பின்தங்கி வந்துகிட்டே இருந்தாங்க, பிறகு அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர்ல இருந்து ஃபீட் பண்ணிட்டாங்க அப்படி சொல்றாங்க. நீங்க எங்க நான் உங்களோட எனக்கு ஒரு சின்ன இது உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கிட்டேன். நாலு லட்சம் கிலோமீட்டருக்கு அங்க நிலவுல போய் ராக்கெட் இறங்குது, ஒரு பின்னு கலர்ல, அதனால அந்த ஒரு ஆக்டிவேட் நடக்கல. இங்க இருந்து கமெண்ட் கொடுத்து அந்த பின்னை எடுனோடனே எடுத்துருது. அது கூட ஐயாயிரம் ஓட்டு போட்டுனா ஏன் போடாது? இப்ப அதுக்கு தானே பவுண்டேஷன் வைக்க. பதினேழு சி என்ன செய்ய மாட்டீங்க? பதினேழு சிய தரமாட்டேங்களா ஓட்டு போட்ட உடனே நாலு நாள் கழிச்சுலாம் சொல்றீங்க.
வழக்கு.
அது அதனாலதான் நீங்க எதை செய்தாலும் என்ன இருக்காது, உண்மை இருக்காது, நம்பகத்தன்மையா கிரெடிபிலிட்டிய தேர்தல் ஆணையம் அதனுடைய ஆணையர் ஞானேஷ்குமார் வந்த வழியில இருந்து மக்கள் யாரையும் ஏற்றுக்கொள்ளல. அதனாலதான் நம்ம அதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சர்வ கட்சியும் கூப்பிட்டு இதுல என்னென்னலாம் அவங்க தப்பு பண்ண வராங்க, நம்ம என்ன செய்யும்?
வழக்கமாவே தேர்தல் முடிஞ்சது அப்படின்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நமக்கு கூடிய தக கிடைக்கக்கூடிய தகவலும், அப்புறம் நைட்டு பதினோரு மணிக்கோ மறுநாள் காலையிலேயே கிடைக்கக்கூடிய தகவல் நேரம் ஒரு மூணு நாலு சதவீதம் கூடுதல் குறைவு ஏற்படுறது இயற்கையாக பல வருஷமா அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ வாக்காளர் திருத்தம் அப்படிங்கிறது சார் அப்படிங்கிறது வந்து பத்தாவது திருத்தம்.
இல்ல எப்படின்னாக்கி நீங்க வந்து
இது வந்து முதல் திருத்தம் இல்லை, இவங்க தான் முதல் முதல்ல கொண்டு வரல, நேரு காலத்திலே கொண்டு வந்தாங்க. இது பத்தாவது திருத்தம்னு சொல்றாங்க.
இல்ல திருத்தத்தை அக்செப்ட் பண்ண திருத்தம் கொண்டு வர ஆள் மேலதானே எங்களுக்கு சந்தேகம். நாலு நாள் கழிச்சு மொத்தம் எவ்வளவு ஓட்டு போட்டேன்னு சொல்றீங்களோ அதானே எங்களுக்கு பிரச்சனை. நீங்க அன்னைக்கே உங்க மேல நம்பகத்தன்மை இல்லை. இப்ப கோர்ட்ல கேஸ் இருக்கு, தேர்தல் ஆணையம் போய் நாங்க சாயங்காலம் அஞ்சு மணிக்கு முடிஞ்சுன்னா அஞ்சரை மணிக்குள்ள அப்லோட் பண்ணிடுவோம் சொல்லுங்க. நீங்க எல்லாமே கம்ப்யூட்டர் தானே, எல்லாம் மின்னணு எந்திரம் தானே, சொல்லுங்க. நீங்க மலைப்பகுதிகள் வர முடியாத இந்த பகுதிகளை தவிர மீதி எல்லாம் நாங்க பண்ணுவோம்னு ஏன் சொல்ல வைக்க மாட்டீங்க? எதுக்கு தயக்கம் உங்களுக்கு? அப்போ காரணம் என்னன்னு சொன்னாக்கி நீங்க தவறு செய்ய போறீங்க, தப்பு செய்ய போறீங்க. அப்ப எங்கெல்லாம் ஆஹ் தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், எங்கெல்லாம் சிறுபான்மை மக்கள் அதிகமா இருக்க தெருவை மொத்தமா விட்டுட்டு போயிருவாங்க. நீங்க என்ன செய்வீங்க?
தமிழக அரசு எவ்வாறு தடுக்கும் சார்?
அதுக்கப்புறம் கேளுங்க சார், அதுக்கப்புறம் நம்ம எழுதி கேட்கணும். ஆன்லைன்ல பண்ணுவீங்க, இங்க வாங்குவீங்க, தேர்தல் முடிஞ்சு போயிருமே. நீங்க மார்ச்ல தேர்தலை வச்சுட்டு நவம்பர்ல நீங்க வந்து திருத்தம் பண்ண போறேன்னா யார் நம்புவாங்க?
பிப்ரவரி பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் சொல்லிட்டாரு.
இல்ல நீங்க திருத்தம் பண்ணலாங்க. எல்லாருமே சொன்னா நான் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது.
சார், வரக்கூடிய தேர்தல் சட்டமன்ற தேர்தல் எது கட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு ஒரு பின்னடைவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது எப்படிங்க நீங்க மத்திய அரசு இவ்வளவு தவறு பண்ணவங்க ஜெயிப்பாங்க, இவ்வளவு மக்கள் நல பணி வச்சுக்கிற மாநில அரசு எப்படிங்க ஜெயிக்காம இருக்கும்? நேற்று கூட ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு இந்த தேர்தல்ல.
அவர் உங்க பக்கம் வந்துட்டார் போல தெரியுது.
ஓகே ஓகே வந்துட்டாரு அவரு.
எங்க அவரு சட்டமன்றத்துல என் பக்கத்துல தான் இருக்காரு, என் பக்கத்துல தான் இருக்காரு, அதுல ஒண்ணும் இல்லை.
எல்ஐசி பங்குகள் இருக்குல்ல, முப்பதாயிரம் கோடி, அதை வந்து அதானி நிறுவனத்துல போய் வெளிநாட்டு பத்திரிகை சொல்லியிருக்கு. அதை பத்தி
ஏங்க நம்ம அதானி நிறுவனம் தானே, அதை பத்தி எதுவும் கேட்காங்க சார். அது நம்ம மோடி ஐயாவுக்குரிய செல்ல பிள்ளை. அது எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் இல்லைன்னா பங்கு கேட்டாலும் நிதி கேட்டாலும் கொடுத்துடணும். அதை யார் கேட்க முடியும்? பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கு. அது மோடி ஐயா மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான். அது நீங்க கேளுங்க. ஏன் நம்ம நம்ம மாநிலத்துல யாருக்காவது அந்த பண்ணினா கேளுங்களா? நீங்க நம்ம மாநிலத்துல தொழிலதிபர்கள் இல்லையா? எவ்வளவு பேர் இருக்காங்க நம்ம மாநிலத்துல தொழிலதிபர் எவ்வளவு பேர் இருக்காங்க? ஜிஎஸ்டில மா இந்திய அளவுல ரெண்டாவது கொடுக்குறோம். நம்ம ஆட்களுக்கு கஷ்டம் இல்லையா? கஷ்டம்னா இங்க ஜப்தி பண்ணி வாங்கிட்டு போயிடுறாங்க.
பணக்காரங்களா
ஏங்க இந்த ஏங்க இந்த தூத்துக்குடியில ரெண்டு அறுநூறு மெகாவாட் வச்சிருக்காரு அப்துல் ரஹ்மான் மகன் புகாரி. அதை எழுதி வாங்கிட்டு போயிட்டாருங்க அதானி. ஏங்க ரெண்டு அறுநூறு மெகாவாட்டையும் அவரை பிடிச்சி உள்ள போட்டு ரெண்டு வருஷம் உள்ள இருந்து உள்ள இருந்து கம்பெனிக்கு எழுதி மாத்தி கொடுத்துட்டு அவர் வாங்கிட்டு போயாச்சு. நீங்க தமிழ்நாட்டுல இருக்க பெரிய தொழிலதிபர்களுடைய சொத்தை எழுதிட்டு வாங்கிட்டு போறீங்க.
அது ரொம்ப குறைஞ்ச அதானி நிறுவனத்துக்கு கொடுத்தது வந்து எல்ஐசியுடைய முதலீடு ஒரு சதவீதத்துக்கு குறைவானது.
நான் சொல்றது ரெண்டு அறுநூறு மெகாவாட்டு பி எஸ் அப்துல் ரஹ்மான் மகனுக்கு உள்ளது.
அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல வேற ரொம்ப அது வந்து ஒரு not negotiable அப்படிங்கிறது
அந்த ரெண்டு அறுநூறு ஏங்க நம்ம ஊர்ல நடந்திருக்கு தூத்துக்குடியில. இந்த ஜெயில தான் அவரை பிடிச்சி உள்ள வச்சிருக்கீங்க. அவரு எழுதி கொடுத்த உடனே இப்ப ஜாமீன்ல விட்டுருக்கீங்க.
மாநில அரசு கண்ட்ரோல்ல தானே ஜெயிலாம் இருக்கு.
என்னங்க இது?
மாநில அரசு கண்ட்ரோல்ல தான் ஜெயிலாம் இருக்கு.
ஏங்க ஏங்க இது இல்லைங்க, பாரத பிரதமருடைய பாரத பிரதமருடைய செல்ல பிள்ளைங்க அவரு.
எப்படி அவங்க எப்படி இங்க வந்து எழுதி வாங்க முடியுமோ மாநில அரசு அதுல கூட்டா இருக்குல்ல.
அதானி ஐயா என்ன இந்த போர்ட் வேணும்னா போர்ட்டை கொடுத்துருவாங்க, இந்த விமான நிலையம் வேணும்னா உடனே கொடுத்துருவாங்க, இந்த எல்ஐசி பங்கு வேணும்னா உடனே வாங்கிடணும் அவங்க கிட்ட. இது உள்ளங்கையில இருக்கிறதுக்கு கண்ணாடியா தேவை உன்ன பார்க்க.
கரூர் விவகாரத்துல விஜய் நேற்றை கூப்பிட்டு பாதிக்கப்பட்டவர்களாம் நேரடியாக மகாலிபுரத்தை கூப்பிட்டு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு, மன்னிப்பு கேட்டிருக்காரு.
எல்லாருக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்கு. இப்ப நீங்க பத்திரிகையாளர்கள் ராத்திரி ஒரு சம்பவம் நடந்தா விடிய விடிய அலைஞ்சு அதை போய் என்ன செய்வீங்க, எடுத்து சேகரிச்சு கொண்டு கொடுப்பீங்க. எனக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு. ஒரு பிரச்சனைனா நான் அங்க போய் நின்றுவேன். நம்ம முதல்வருக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு. ஒரு சம்பவம்னா ராத்திரியே போறாங்க. அதே மாதிரி அவருக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு. காலையில எப்போ எழும்பணும்னு ஒரு கணக்கு இருக்கு, எப்போ சாப்பிடணும் எப்போ உறங்கணும்னு அவங்க ஒரு ஷெட்யூல் வச்சிருக்காங்க. எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணணும் ஷெட்யூல் இருக்கு, எத்தனை மணி நேரம் ஷெட்யூல், அந்த ஷெட்யூல் படி நடக்கு. நன்றி.
சார் சார் சட்டமன்ற ஒளி நேரலை ஒளிபரப்பு எப்ப சார் ஆரம்பிக்கும்?
சார் அன்புமணி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு சார். அன்புமணி வந்து நேற்று ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, தென் மாவட்டங்கள் ஃபுல்லாமே குவாரிகள் ஃபுல்லாமே செயல்படுறது வந்து காட்பாதரில் நீங்க செயல்படுறீங்க அப்படி ஒரு மறைமுக உங்களுக்கு குற்றச்சாட்டு பண்ணியிருக்காரு.
அப்படி நீங்க இல்லாத சொல்றீங்க. நான் தொண்ணூத்தி ஆறுல இருந்து அரசியல்ல இருக்கிறேன். இந்த மாவட்டத்துல இந்த அப்பாவு என் தொகுதியில் தான் நிறைய கோரி இருக்கு. ஒரே ஒரு கோரி அப்பாவு, அப்பாவு மகன், சொந்தக்காரன் வச்சிருக்காண்டி சொல்லு. அவர் இல்லாத ஒருத்தர் சொன்னா அவர் வந்து நீங்க இப்போ அவர் என்ன குறிப்பிட்டு சொல்லல, நீங்க சொன்னதா சொல்றீங்க. மூணு எம்எல்ஏக்கு அசம்பிளில அங்கீகாரம் கேட்டாங்க. அந்த கோபத்துல சொன்னாலும் சொல்லியிருக்கலாம், நீங்களே சொல்ல சொல்லியிருக்கலாம்.
சார் முழு நேர சட்டமன்ற ஒளிபரப்பு எப்ப சார் ஆரம்பிக்கும்?
அது அசம்பிளி நடக்கும்போது நாங்க சொல்லுவோம்.
தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி தமிழ்நாடு அரசு கடந்த ஆண்டு கடன் வாங்கியிருக்கு.
நன்றி.
தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி, அதுல ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி பல்வேறு திட்டங்களுக்காக செலவிட்டாங்க கடந்த ஆண்டு வாங்கின கடன். நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு எந்த கணக்குமே திட்டங்களுக்கு செலவிடவில்லைன்னு சொல்லி எச் ராஜாவோட குற்றச்சாட்டு.
யாரு யார் சொல்லியிருக்கா?
வெள்ளை அறிக்கை தமிழ்நாடு அரசு வெளியிடும் எச் ராஜா.
அதெல்லாம் கணக்குல கேட்கலாமா தம்பி? நன்றி.